Vidya-வால் பிரச்சனையில் சிக்கிற ரோகிணி, அதிர்ச்சியில் இருக்கிற Manoj, Vijaya-வுக்கு வர பாதிப்பு. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான சிறகடிக்க ஆசை சீரியலில் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முத்துவோட செல்ஃபோனை வித்யா தொலைச்சிடுறாங்க. ஆனால் அதை பற்றி சொல்லாமல் ரோகிணி கிட்ட பொய் சொல்லி ஏமாத்திடுறாங்க. அதோட மனோஜுக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புது பிரச்சனை வருது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் முத்துவோட செல்ஃபோனை கடலில் வீசுறதுக்காக வித்யா பார்த்தீங்கன்னா தெருவில் நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அவங்களுடைய செருப்பு அறுந்துடுது. இதனால் பக்கத்தில் இருக்கிற செருப்பு கடைக்கு போயிட்டு அங்கே செருப்பும் தைக்கிறாங்க. அந்த கடை பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் உதவி செய்கிற அந்த தாத்தா பாட்டியோட கடை தான். அவங்க செருப்பை தச்சு கொடுத்ததும் வித்யா அப்போது அங்கே வர்ற ஒரு ஆட்டோவை பிடிச்சி அதில் ஏறி போகிறாங்க. போகும்போது அவங்களுடைய ஃபோன் அதாவது முத்துவோட ஃபோன் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துடுது. இதை பார்த்த தாத்தா ஃபோனை எடுத்து பத்திரமா வச்சுக்கிறாரு. அந்த நேரத்தில் வித்யாவுக்கு ரோகிணி கால் போட்டு முத்து ஃபோனை பீச்சில் போட்டி அடி அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஸோ ஃபோன் காணோம் அப்படிங்கிறத அப்போ தான் வித்யாவும் பார்க்குறாங்க. இதனால் ரோகிணி கிட்ட சொன்னால் ரோகிணி திட்டுவா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு ஃபோனை போட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி போய் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரோகிணி சந்தோஷப்படுறாங்க. அதோட ரோகிணி மட்டும் ஒரு நாளைக்கு எத்தனை பொய் சொல்கிறாளோ, நானே ஒரே ஒரு பொய் தான் சொன்னேன், இனி அந்த ஃபோனால் எந்த பிரச்சனையும் வரவே போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி வித்யா பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. மனோஜோட கடையில் யாரோ 3 முட்டைகளை வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்து Manoj பதறி அடிக்கிறாரு. அதோட அங்கே இருந்த ஒரு நபர், இது செய்வின முட்டை, எங்கள் கடைக்கு முன்னாடி இப்படி தான் இருந்துச்சு, அதுக்கப்புறமா எங்கள் அப்பாவும் இறந்து போயிட்டாரு, எங்கள் கடையை நாங்கள் மூடிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்டு மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயம் வருது. அந்த நேரத்தில் அவங்களுடைய பார்க் நண்பர் அங்கே வராரு. அவர்கிட்ட விஷயத்த சொன்னதும் அவர் ஒரு ஜோதிடர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த ஜோசியக்காரர் பார்த்தீங்கன்னா, இது செய்வினை முட்டை தான், இதுக்குரிய பரிகாரம் செய்யலை அப்படின்னா நீ நடுத்தெருவுக்கு வந்துடுவ அப்படிங்கிற மாதிரி மனோஜை பயமுறுத்துறாரு. அதோட உனக்கு பிடிச்சது யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் அம்மானு Manoj சொல்கிறாரு. இதனால நீயும் உன்னோட அம்மாவும் ஒரு நாள் விரதம் இருந்து உன்னோட குல தெய்வத்துக்கு பூச்செட்டி எடுக்கணும், அப்போதான் செய்வினை முறியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாரு. இதை கேட்டு Manoj பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் இருக்கிறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடுமே வந்துட்டு முடியுது. ஸோ கண்டிப்பாக இந்த முட்டை வேலையை பார்த்தது வந்துட்டு பிஏவாக தான் வந்துட்டு இருக்கும். Because PA தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான மொட்டை கடுதாசியாக இருக்கட்டும் அண்ட் ஜோஷியர் மாதிரி, ஜோஷியர் மாதிரி ஒரு வாட்டி வேஷம் போட்டுக்கிட்டு கோவிலில் வச்சு வந்துட்டு மனோஜை பார்த்து பேசுவார். ஸோ அதனால் இந்த முட்டை வேலையுமே கண்டிப்பாக பிஏவோட வேலையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்பப்படுது. அண்ட் அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி பிஏ கிட்ட இருந்து மட்டும்தான் வந்துட்டு ரோகிணிக்கு வந்துட்டு மிரட்டல் வரும். இப்போது பிஏ அண்டு சிட்டி ரெண்டு பேருமே கூட்டணி போட்டுட்டாங்க. ஸோ அதனால் இப்போ அந்த ரெண்டு பேர்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ரோகிணி சிக்கி தவிக்க போகிறாங்க. அண்ட் இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போது முத்துவோட ஃபோனை பார்த்தீங்க அப்படின்னா முத்துவுக்கு தெரிஞ்ச தாத்தா பாட்டி கிட்டேயே வந்துட்டு வித்யா வந்து தவற விட்டுட்டாங்க. அதனால் கண்டிப்பாக அந்த ஃபோன் முத்துவோட கைக்கு போயிடும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஸோ அதனால் முத்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு எப்படி தன்னுடைய ஃபோன்லேருந்து சத்யாவோட வீடியோ வெளியே போச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கும் போது கண்டிப்பாக சிட்டி அண்ட் ரோகிணி ரெண்டு பேருமே மாற்றுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சிட்டி மாற்றுற பட்சத்தில் சிட்டியை ரெண்டு தட்டு தட்டுனா கண்டிப்பாக அவர் உண்மையை உளறிடுவார். அண்ட் ரோகிணி மாற்றுற பட்சத்தில் அவங்க என்ன மாதிரியான பொய்களை எல்லாமே சொல்லி தப்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறதே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.